இப்போ ஒரு ரிலீஃப்னு சொல்லிட்டு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. எதிர்பார்க்காத வகையில பண வரவு உண்டு. உங்களுக்கு எதிர்பார்க்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நல்லதுதான் பண்ணுவீங்க. லேடிஸ் பக்கம் வந்து கண்ணு எட்டி கூட பார்க்க மாட்டீங்க.
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த இடத்திலிருந்து மு அப்படின்னா முக்கியமான கிரகங்களான சனி, குரு மற்றும் ராகு கேது எந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போறாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழு மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில தன்னோட சொந்த ராசியான கும்பராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வந்து சனீஸ்வர பகவான் கும்பத்தை விட்டுட்டு வந்து மீனத்துக்கு போக போறாரு. அப்படியே இந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் ரிஷபத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா ரிஷபத்தை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு. மே பதினாலாம் தேதி ராகு கேது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பதாம் தேதி மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி வரைக்கும் ராகு பார்த்தீங்கன்னா மீன ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இந்த மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா மீன ராசியை விட்டுட்டு வக்கரகதியில கும்பத்துக்கு போக போறாரு ராகு. அங்க கும்பத்துல ஒன்னரை வருஷம் வந்து பெயர்ச்சி ஆக போறாரு. கேதுவும் அப்படிதான் அக்டோபர் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி வரைக்கும் கன்னியில பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதிக்கு அப்புறமா கன்னியை விட்டுட்டு வக்கரகதியில சிம்மத்துக்கு போக போறாரு. இது இந்த வருஷத்துக்கான முக்கியமான கிரகங்களோட டிரான்சிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களோட டிரான்சிட்ஸு மற்றும் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு முழு ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கிலேய புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நாலாம் வீட்டுல போயிட்டு இருக்காரு. அர்த்தாஷ்டம சனி பிரச்சனைன்றது ஏற்படுத்தி விட்டாரு இல்லையா? இப்போ ஒரு ரிலீஃப்னு சொல்லிட்டு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அர்த்தாஷ்டம சனியை விட்டுட்டு சனீஸ்வர பகவான் உங்களோட அஞ்சாம் வீட்டுக்கு போக போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா. அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஒருவேளை வந்து இந்த அஞ்சுல இருக்கிற சனி வந்து ரெண்டு விதமா வேலை செய்வாருங்க. போன ஜென்மத்துல வந்து நீங்க நல்ல காரியங்கள் பண்ணிருந்தா இந்த டைம் பீரியட்ல வந்து அந்த நல்ல காரியத்துக்கு ஆனா பலன்ன்றது இப்போ நீங்க அனுபவிச்சிடுவீங்க. இல்ல நீங்க வந்து என்னன்னா இதுக்கு முன்னால நீங்க ஏதாச்சும் நல்லது பண்ணிருந்தா வந்து அந்த நல்லதுக்கான பலன்ன்றது இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படியே நீங்க கெட்டது பண்ணிருந்தாலும் அந்த கெட்டதுமே நடக்கும். எதா இருந்தாலும் ஃபிஃப்த் ஹவுஸ் சொன்னால பூர்வ புண்ணிய ஹவுஸ். நம்ம வந்து செஞ்ச நல்ல பலன்களுக்கு நல்ல பலன், கர்ம கெட்ட பலன்களுக்கு கெட்ட பலன் அன்றது அனுபவிக்கக்கூடிய டைம் பீரியட். ஒருவேளை உங்க ஜாதகத்துல வந்து அஞ்சாம் வீடு நல்லா இருக்குது, பூர்வ புண்ணிய ஹவுஸ் நல்லா இருக்குது, அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழுல இருந்தா சில பேருக்கு அந்த பூர்வ போன ஜென்ம புண்ணியத்தினால மனைவி அமையும், போன ஜென்ம புண்ணியம் நலமா இருக்கும். அஞ்சாம் வீட்டுல குரு இருந்தால் அப்படி டைம் பீரியட் வந்து சூப்பர்பான டைம் பீரியடா அமையும் உங்களுக்கு. ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா இப்ப வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்காங்க. இந்த மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா குரு உங்களுக்கு அஷ்டமத்துக்கு வரப்போறாரு. அஷ்டம குரு தோஷம்ன்றது இருக்கும். இப்போதான் அர்த்த அஷ்டம சனி முடிஞ்சது, அப்போவே அஷ்டம குருவா நினைச்சுக்காதீங்க. அஷ்டம குரு ஒரு வகையில நல்லது, இன்னொரு வகையில கெட்டது. அஷ்டம குரு பாத்தீங்கன்னா அஷ்டமம்னா என்ன? அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், அன்எக்ஸ்பெக்டடா பணம் பயங்கரமா செலவாகும். ஏன்னா எட்டாம் வீட்டுல இருக்க குரு குரு வந்து தன்னோட அஞ்சாம் பார்வையால பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. பன்னிரெண்டாம் வீட்டு பாத்தீங்கன்னா லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பயங்கரமா லாசஸ், எக்ஸ்பென்சஸ்ன்றது இருக்கும். என்னன்னா இன்னைக்கு பத்து ரூபாய் காசு வந்துருச்சு, பத்து ரூபாய் சம்பாதிச்சுட்டேன், இது வந்து இப்படியே சேவ் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு பதினொன்னு ரூபாய் செலவு வந்துரும். அந்த மாதிரி இருக்கும். அதே வந்து இப்போ நான் வந்து அஷ்டம குரு வந்துருச்சு, எப்படிடா நான் பொழைச்சுக்க போறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. அஷ்டமத்திலிருந்து டைரக்டா ஏழாம் பார்வையால ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாம் வீடு என்ன என்ன பணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். எதிர்பார்க்காத வகையில பண வரவு உண்டு.
எதிர்பார்க்காத வகையில பண செலவு உண்டு, எதிர்பார்க்காத வகையில பண வரவு உண்டு. அதனால இந்த டைம் பீரியட்ல இவங்க விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணிக்கணும்னா எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கணும். என்ன மேடம் யூஸ்வலி அப்படிதானான்னு நினைச்சுக்காதீங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு தொழில்ல முன்னேற்றம் இருக்காது. இன்கேஸ் தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், எனக்கு ப்ரமோஷன் கட்டாயமா கிடைக்க போகுது நினைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் மினிட் வரைக்கும் வந்துட்டு அது அப்படியே தள்ளி போகும், அந்த மாதிரி இருக்கும். அதே வந்து இந்த என்னடா பயங்கரமா செலவாகும்னு சொல்றாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அப்படி செலவாகணுமோ செலவாக வேணுமோன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தானாவே எதிர்பார்க்காத வகையில வந்து பணம் வரும். எதிர்பார்க்காத ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு எதிர்பார்க்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இப்போ நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, பட் என்னன்னா வேலை பார்த்துக்கிட்டே வந்து சைடு வேற என்னமோ பண்ணிட்டு இருப்பீங்க, எடிட்டிங்கோ போட்டோஷாப்போ அந்த மாதிரி. ஒரு உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில ஒரு சிலர் வந்து ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவாங்க, நம்ம ஆள் ஒருத்தங்க போட்டோஷாப் நல்லா பண்ணுவாங்கடான்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்பார்க்காத வகையில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதுல பணம் நிற்கும், உங்களுக்கு பணம் ரொம்ப குறைவாக தான் செலவாகும். ஸோ அதனால அஷ்டம பாவத்தோட இது என்னன்னா எதிர்பார்க்காம இருப்பதுதான் அஷ்டம பாவத்துக்கு இருக்கிற ஒரு சிக்னிபிகன்ஸ். அப்படியே இந்த எட்டாம் வீட்டில இருந்து தன்னோட ஒன்பதாம் பார்வையால உங்களோட நாலாம் பார்வை பாவத்தை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். நாலாம் பாவம் நீ பாத்தீங்கன்னால மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட பாவம், ஓரளவுக்கு வந்து மன நிம்மதின்றது கிடைச்சிரும் உங்களுக்கு. எதுக்குன்னா அர்த்தாஷ்டம சனி டைம் பீரியட்ல சனீஸ்வர பகவான் வந்து பயங்கரமா தொல்லை கொடுத்துட்டு இருப்பாரு உங்களுக்கு. அந்த வேலை இல்லாம செஞ்சுட்டு இல்லாட்டி வேலையில பயங்கரமா தொல்லை கொடுத்துட்டு அப்படி மன நிம்மதின்றது போயிருக்கும். ஏன்னா மன நிம்மதிக்காக சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல தானே சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்க இருக்காங்க. உங்களோட மதருக்கு கூட ஹெல்த்ன்றது இஷ்யூஸ் வந்திருக்கலாம். ஸோ இந்த டைம் பீரியட்ல என்னன்னா ஓரளவுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி போறதுனால பரவாயில்லடா கொஞ்சம் தப்பிச்சிட்டோம் சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதின்றது கொடுக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அஷ்டம குரு இருக்கிறதுனால என்ன பிரச்சனை உங்களுக்கு வருவான்னு பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க ஹெல்த்ன்றது கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸோ இல்லாட்டி மெடிகேஷனோ எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா எட்டாம் வீடு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சி உங்களுக்காக இல்லைன்னாலும் இன்னொருத்தங்கக்காக கூட நீங்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு வந்து ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக்சிடென்ட்னா நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலி வீட்டுல நடக்கும்போது கீழே விழுந்தாலும் அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான். ஸோ கொஞ்சம் என்னன்னா அந்த ஒரு இன்ஜூரிஸ் மாதிரி அந்த மாதிரி நடக்கும். இல்ல விருச்சிக ராசிக்காரங்களே ஏதாச்சும் ஒரு ஆல்ரெடி ஒரு சில விஷயங்கள் கூட பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தா இப்போ இந்த ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி லாங் டேர்ம் டிசீசஸ்க்காக எடுப்பாங்க. சோ நீங்க லாங் டேர்ம் டிசீஸ் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு இருந்தா இந்த டைம் பீரியட்ல அந்த ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் அது கூட எடுக்கலாம். எதா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ன்றது எடுக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த டைம் பீரியட்ல. அப்படியே முக்கியமான பொருட்கள் தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா நான் சொல்றேன், பயங்கரமா வந்து செலவழிச்சுட்டு வாங்காதீங்க. எதுவுமே ஒரு காஸ்ட்லியான விஷயம் வாங்காதீங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து பணம் உங்க கையில நிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க இந்த பணம் வராதுன்னு நினைச்சீங்கன்னா பணம் வரும், அது வேற விஷயம். சோ அதனால என்னன்னா என்ன அப்புறமா பாத்துக்கலாம், நமக்கு வந்து சம்பளம் வர வேண்டியது இருக்குது, பணம் வர வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமா காசு போட்டு எதுவுமே வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல காசு வந்து உங்களுக்கு கொஞ்சம் டெபிசிட்ல இருக்கும். ஸோ அது மட்டும் பாத்துக்கோங்க. அப்படியே எதா இருந்தாலும் இன்கேஸ் நீங்க ஒரு பொருள் வாங்கினாலுமே சரி, எங்க வீட்டுல இது இருக்குது எங்க வீட்டுல அது இருக்குதுன்னு தயவு செஞ்சு காமிச்சுக்காதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க விருச்சிக ராசிக்காரங்க. எதுக்குன்னா இப்போ ஃபார் சப்போஸ் விருச்சிக ராசிக்காரங்க ஃபாரின் போனோம்னு நினைச்சுக்கிறீங்க, ஏதாச்சும் ஸ்டூடெண்ட் ப்ரோக்ராம்ல இல்லாட்டி வந்து வேலை வாய்ப்புண்டு ஃபாரின்லான்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்சி மூலமா போகணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு பணம் கொடுக்காதீங்க. அது நெக்ஸ்ட் இயருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து அது தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல உங்க பணம் எல்லாமே வந்து தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்க வந்து ஏமாறுறதுக்கான வாய்ப்புன்றது நிறைய இருக்குது. யாரையும் நம்பி எதுவுமே கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. ஸ்டாக் மார்க்கெட்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதே பண்ணாதீங்க. இப்போ எட்டுல வந்து குரு இருக்கும்போது வேற என்னென்ன நடக்கும்னா அவமானங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. யாரையும் நம்பி எதுவுமே சொல்லாதீங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு ஓரத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, யாரோ ஒரு மூணாவது ஒரு மனிதர் பத்தி பேசிட்டு இருப்பாங்க உங்க ஆபீஸ்ல. நீங்க போய் ஆமா ஆமா அவன் அப்படிதான் பண்ணா நானும் கேட்டேன்னு சொல்லிட்டு நீங்க அவங்க கூட அந்த இதுல கலந்துக்காதீங்க. கடைசியா என்ன நடக்கும்னா நீங்களே போய் அந்த மூணாவது மனிதர் பத்தி இவங்களுக்கு சொன்னதா சொல்லுவாங்க. கடைசியா வந்து என்னன்னா உங்களை கார்னர் பண்ணி விடுவாங்க. இந்த ரெண்டு பேரு ஒரிஜினலி பேசின ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டு போவாங்க. அதனால யாரையும் நம்பி எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா அடுத்தவங்க அதுக்கு பத்து சேர்த்துட்டு இப்போ இவன் என்ன ரொம்ப தொல்லை கொடுக்குறான்டா எனக்கு ஒர்க்ல வந்து இப்ப சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் நீங்க சொன்னாலுமே சரி, அதுக்கு பத்து பதினஞ்சு ஏத்தி விட்டுட்டு உங்க மேல சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ அதனால முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் யாரையுமே வந்து நம்ப கூடாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலுல ராகு வரப்போறாரு. இப்போ நாலுல ராகு என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு டிப்ரெசிவ் டெண்டன்சிஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சோ அதனால என்னன்னா டிப்ரெஷன் எதுக்குன்னா முக்கியமா உங்களுக்கு அவமானங்கள் நடக்கும் இந்த வருஷம் வந்து டிஃபமேஷன். இப்போ ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு நல்ல மனிதரா இருப்பீங்க, நல்லதுதான் பண்ணுவீங்க, லேடிஸ் பக்கம் வந்து கண்ணு எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. பட் ஒரு அம்மா வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருவீங்க, இல்லாட்டி ஒரு தௌசண்ட் கொடுத்துருவீங்க. அவங்க திரும்பி திரும்பி கேட்க இல்லம்மா என்கிட்ட இல்லன்னு சொல்லுவாங்க. நீ திரும்பி திரும்பி இப்படியே கேட்டு என்ன ஏமாத்துறேம்மான்னு சொன்னா அவங்க என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா அந்த ஆளு வேற ஒண்ணு எதிர்பார்த்துதான் என்கிட்ட வந்து காசு கொடுத்தாரு அந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ முக்கியமா விருச்சிக ராசி ஜென்ஸ் வந்து லேடிஸ் கூட அந்த அளவுக்கு வச்சுக்காதேங்க. எதுக்குன்னா இது வந்து கொஞ்சம் நீங்க செய்யாத தவறு கூட அனாவசியமா வந்து கார்னர் பண்ணிட்டு உங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆபீஸ்ல வந்து கொலீக்ஸ் கிட்ட கூட அவமானங்கள்ன்றது நடக்கலாம். இல்லாட்டி ஆபீஸ் சர்க்கிள்ல வந்து உங்க மேல் அதிகாரி தப்பு தப்பா சொல்லலாம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் இந்த வருஷம் ஜ கவனமா இருந்துக்கோங்க. அந்த அவமானத்து மூலமா உங்களுக்கு டிப்ரெஷன்ன்றது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அம்மா இறக்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னா எல்லாத்துக்குமே அப்படி நடக்காது. இன்கேஸ் நீங்க விருச்சிக ராசிக்காரங்களா இருக்கீங்க, உங்க அம்மா வந்து ஒரு வயசானவங்களா இருக்காங்க, எண்பது வயசு தாண்டி இருக்காங்க, அவங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் ரொம்ப நாளா ஹெல்த் சரியில்லை, டெத் எக்ஸ்பெக்டட் தான் அன்றவங்களுக்கு அம்மா இறக்குறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு வந்து ஃபாரின் டிராவல்ஸ் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷம் நல்லபடியா அமையணும், எல்லா விஷயங்கள் வந்து உங்களை பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா.